இன்றைக்கி செய்தித்தாளில் என்ன தகவல் போட்டிருக்குன்னா, பொய் புகார் மூலம் போக்சோ சட்டத்தில் மாமனாரை சிறைக்கு அனுப்ப முயன்ற மருமகள் அப்படின்னு போட்டிருக்கு. இதை பார்க்கவும் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுனாக்க, இதில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தேன், அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று படித்தேன். அது எங்கேன்னு கேரளாவில் நடந்தது. ஒருத்தர் வந்து மெடிக்கல் வச்சுருந்துருக்காரு. மெடிக்கல் வச்சு அது வேலை பார்க்குற பொண்ணு, அங்கே வேலை பார்க்குற பொண்ணு வந்து என்னை பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்து வழக்கு பதிவு பண்ணி அவரும் ஜெயிலில் இருந்து ஜாமீன்லாம் வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்ததுக்கப்புறம் அது குடும்பம்னா அவரை உதறி தள்ளிடுச்சு. ஒரு பொண்ணுகிட்ட போய் தப்பாக நடந்துக்கிட்டியே அப்படின்னு குடும்பம்னா உதறி தள்ளினதுக்கப்புறம் அவர் நொடிச்சு போயிட்டார். தொழில் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போனால் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அப்படியே இருக்கும் ஒழுங்கான ஆளுங்க. நொடிச்சு போயிட்டார். நொடிச்சு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு யதார்த்தமாக பார்த்துட்டு அப்புறம் அவர் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டிருக்கு. என்னென்னா, சுற்றி உள்ள தூண்டுதல் பேரில் தான் நான் அந்த மாதிரி கொடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க, 2-3 வருஷம்தான் இருக்கேன், வருஷம் கழித்து இந்த மாதிரி போய் வருத்தம் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவர் குடும்பத்தில் அவர் சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு வயசானவரும் கேரளாவில் நடந்தது. நான் ஸ்கூல் வாட்ச்மேனாக இருந்திருக்கா, 75 வயசு. அவரே ஒரு 15 வயசு மாணவி என்ன பண்ணியிருக்கு, உடல்நிலை மாற்றம் தெரியாமல் ஸ்கூல் பிள்ளை என்ன என்ன விசாரிக்காமல் மாசமாக இருந்திருக்கு, கன்சீவாக இருந்திருக்கு. கன்சீவாக இருந்திருக்கு. விசாரிக்கையில் வந்து அந்த வாட்ச்மேனை கை காட்டிடுச்சு. அவர் வந்து 285 நாள் ஜெயிலில் இருந்ததுக்கப்புறம் அந்த மாணவிகிட்ட மறுபடியும் விசாரணை பண்ணதில் அந்த வயசான தவறு பண்ணல, அவரோட அந்த பொண்ணோட ஆண் நம்பரை காப்பாற்றுறதுக்கு அந்த மாதிரி பொய்யான புகாரை கொடுத்ததா அப்புறம் தான் தெரிஞ்சு 285 நாள் ஜெயிலில் இருந்திருக்காங்க பாருங்க, 75 வயசானவர். இந்த மாதிரி தவறை யாருமே செய்யாதீங்க, பாவம். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு நாளடைவில் இது எப்படி செய்வதுன்னா, உங்கள் நாளடைவு உங்கள் வம்சத்தையே வச்சு செஞ்சிடும். அதாவது இது ஒருத்தனை அடித்து போட்டாலும் கூட அது வேறு கணக்கு. இது வந்து மன உளைச்சலாகி குடும்பத்தை பிரிஞ்சு, மன உளைச்சலாகி குடும்பம் ஒதுக்கி 4 பேர் கேவலமாக பேசி இந்த மாதிரி சம்பவம் நடக்கையில் என்ன செய்யும்னா, அவர் மன உளைச்சலாக தண்டனை காலம் கூட அது ரெண்டாம் பட்சம்னு வச்சுக்கோங்க. மன உளைச்சல்னு ஒன்று இருக்குது. அதுனா நம்மளால் அடுத்தவனால நம்மளுக்கு உருவாச்சு, நம்மளால் அடுத்தவங்களுக்கு உருவாச்சுன்னா அதை விட வேற பெரிய தண்டனை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது நாளடைவில் உங்க வச்சு செய்யும், உங்கள் வம்சத்தையே வச்சு செய்யும். அதனால வந்து இந்த மாதிரி தவறான செய்தி யாருக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. பொய் புகார் இந்த மாதிரி கொடுக்க நினைக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னாக்க உங்கள் வம்சத்தையே வச்சு செய்யும் மன உளைச்சலுக்காக. மன ஒருத்தனை அடித்து போட்டுடலாம், கொலை கொலை கூட பண்ணலாம், அது வேற கணக்கு. ஆனால் அதுவும் செய்யக்கூடாது தான் இருந்தாலும் சொல்கிறேன். அதை விட கொடியமானது இந்த மன உளைச்சலை உண்டு பண்ணுறது. ஏன்னா மன உளைச்சலுங்கிறது அது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொள்ளு. நான் செய்யாத இருக்க எல்லாமே சேர்ந்து நம்மளை போட்டு அமுக்குச்சுன்னா என்ன பண்ணுவோம்? சரி, சட்டமும் ஒரு பக்கம், வெளியிலேயும் நம்மளை தப்பாக பேசுவாங்க, குடும்பமும் நம்ம தப்பாக நினைக்கணும். அதனால அவங்க குடும்பத்துக்கும் அசிங்கம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதெல்லாம் தவறாக உங்களுக்கு இது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டம் அரசு இயக்கியிருக்கு. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறீங்க. ஆமாம், நீங்கள் இதை உங்களுக்கு தவறாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அது வந்து சட்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஏதோ பெண்கள் சொல்லி ஏதாவது விதிவிலக்கு ஏதாவது பண்ணால் குறைஞ்ச தண்டனை இல்லை வழக்கு கூட மேற்கொண்டு உங்கள் மேலே பதிவு பண்ணாமல் கூட விடுவாங்க. ஆனால் மன உளைச்சலுக்கு ஆளான நபரோட சாபம் பாவம் உங்களை சுத்தமாக விடாது, உங்கள் வம்சத்தையே வச்சு செஞ்சிடும். அதனால இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. ஆமாம், ஏன்னா அந்த நியூஸ்லாம் படிக்கல எனக்கே ஒரு மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. ஒருத்தர் மெடிக்கல் நல்லா வாழ்ந்தவர் ஜெயிலேருந்து வெளியில் போய் அனாதையாக இந்த குடும்பத்தை விட்டு அனாதையாக உதவி தள்ளி இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பாருங்கள். ஆனால் கேரளாலாம் நடந்த ரெண்டு சம்பவம். ரெண்டாவது சம்பவம் கேரளாவில் நடந்த உறுதி, முதல் சம்பவம் கேரளா தான் நினைக்கிறேன். ஆமாம், இதை பார்க்க அது ஞாபகம் வருது. அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க தயவு செய்து.